சில நோய்களை நேரடியாக குணப்படுத்தல இந்த முத்திரைகள் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. கையை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க நாக்குல தெர்மாமீட்டரை வைங்க. உங்க உடம்போட வெப்பநிலை என்ன இருக்குன்னு பாருங்க. அதை எழுதி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இயல்பு நிலைக்கு வந்துட்டு நாக்கில் செக் பண்ணி பாருங்க. உங்க உடம்போட வெப்பநிலை அதிகமாக இருக்கும். கையை எப்படியே இப்படி வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குறைஞ்சிருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கைகளை வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மீட்டரை செக் பண்ணி பாருங்க. காற்றோட அளவு உடம்புல அதிகமாக இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. மீண்டும் செக் பண்ணி பாருங்க. காத்தோட அளவு குறைஞ்சு போயிடும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்புல பல்வேறு நோய்கள் வருது. உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் வரக்கூடிய பல்வேறு நோய்களை நம்ம குணப்படுத்துறதுக்கு மருந்து, மாத்திரை, தைலம் என பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி குணப்படுத்துகிறோம். ஆனால் மருந்து, மாத்திரை, தைலம் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய பல்வேறு நோய்களை நமக்கு நாமளே குணப்படுத்துறதா mudra therapy. இப்போ இந்த முத்திரை எப்படின்னா, நீங்கள் நிறைய கோயில்களுக்கு போறீங்க, நீங்கள் தெய்வங்களோட சிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முத்திரை கண்டிப்பாக வச்சுருக்கும். அதே போல் சித்தர்கள், முனிவர்கள் இவங்களோட ஃபோட்டோ பாருங்க, ஏதாவது ஒரு முத்திரையில தான் கண்களை மூடி உட்காந்துருப்பாங்க. இப்போ நிறைய ஆன்மீகத்தில் நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் பாருங்க, முத்திரைகள் செய்யாத எந்த ஒரு குருமாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. தியானம், யோக ஆசனங்கள் அப்படின்னா கண்டிப்பாக முத்திரைகளோட தான் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் உச்சநிலை அடைஞ்சவங்க நிச்சயமா முத்திரைகளோட இருப்பாங்க. அப்போ இந்த ஏதோ ஒரு வகையில கடவுள், ஆன்மீக குருமார்கள் என எல்லோருமே முத்திரைகளை பயன்படுத்துறாங்க. இந்த முத்திரைகளை நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே அல்லது வேற ஏதாவது தியானங்கள், யோகாசனங்கள் செஞ்சுக்கிட்டு கூட இந்த முத்திரைகளை செய்ய முடியும். இப்போ நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய்களுக்கு ரெண்டு வகையில சிகிச்சை கொடுக்க முடியும். ஒன்று வந்து வெளியே இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்து நம்ம சாப்பிட்டு அதன் மூலம் குணப்படுத்த முடியும். இன்னொன்று, நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு நம்ம கைகள்லயே பஞ்சபூதங்கள் அமைஞ்சிருக்கு. இப்ப பாருங்க, இந்த அஞ்சு விரல்கள் இருக்குதா? நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், நீர். இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் நம்ம கையிலேயே இருக்கு. இதை இப்படி மாத்தி மாத்தி பிடிக்கிறது மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை ஏத்தி இறக்க முடியும். ஒரு உதாரணமா கையை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க நாக்குல தெர்மாமீட்டரை வைங்க. உங்க உடம்போட வெப்பநிலை என்ன இருக்குன்னு பாருங்க. ஏதாவது ஒரு வெப்பநிலை காட்டும் தானே, அதை எழுதி வச்சுக்கோங்க. கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்து இப்படி கையை வச்சுக்கோங்க. மூச்சு காத்த உள்ள போறதையும் வெளியே போறதையும் கவனிச்சுட்டு இருங்க. ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்துருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இயல்பு நிலைக்கு வந்துட்டு நாக்கில் செக் பண்ணி பாருங்க. உங்க உடம்போட வெப்பநிலை அதிகமாக இருக்கும். கையை எப்படியே இப்படி வச்சிருங்க. அதே போல முதுகு தண்டை நேராக வச்சு கண்களை மூடி இப்படி உட்காந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மீண்டும் தெர்மாமீட்டரை நாக்கில் வச்சு உங்களோட வெப்பநிலையை செக் பண்ணி பாருங்க, குறைஞ்சிருக்கும். உடம்புல காத்தோட அளவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் அதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், சின்னதாக இருக்கும். வாங்கிட்டு வந்து மாட்டிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல காற்றோட அளவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பாருங்க, இந்த மாதிரி கைகளை வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சு கண்களை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிச்சுக்கிட்டே உட்காந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மீட்டரை செக் பண்ணி பாருங்க, காற்றோட அளவு உடம்புல அதிகமாக இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க.
மீண்டும் செக் பண்ணி பாருங்க. அதே முறையில் ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிங்க. செக் பண்ணி பாருங்க, காற்றோட அளவு குறைஞ்சு போயிடும். அப்போ பாருங்க, கைகளை இப்படி வைக்கிறது மூலமா இப்படி வைக்கிறது மூலமா உடம்புல உள்ள பஞ்சபூதங்களை மாற்றி அமைக்க முடியுது. நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப எனர்ஜி கம்மியா இருக்குதுங்க, வேலையே செய்யறதுக்கு பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் சோர்வா இருக்கு. பிராண முத்திரைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இப்படி வைங்க, கண்களை மூடி பதினஞ்சுல இருந்து இருபது நிமிடங்கள் இந்த பயிற்சி செஞ்சு பாருங்க, புத்துணர்ச்சியா வேலை செய்வீங்க. அப்போ சில நோய்களை நேரடியாக குணப்படுத்தல இந்த முத்திரைகள் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. சில நோய்களுக்கு துணையா வேலை செய்யுது. இப்போ நீங்கள் ரொம்ப காலமாக ஏதாவது ஒரு நோய்க்காக மருந்து மாத்திரை தைலம் எடுத்துட்டு இருப்பீங்க. இந்த முத்திரைகள் செஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மருந்து மாத்திரை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த நோயிலிருந்து விடுபட்டு மருந்து மாத்திரை இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ இந்த முத்திரைகளை எந்தெந்த முத்திரைகள் நம்ம உடம்புல எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும், அது எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தினசரி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் முத்திரைகள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு விதை இருக்கு, அந்த விதையை நீங்கள் வந்து பூமிக்குள்ள போடுறீங்க, என்ன ஆகுது? இன்னொரு உயிரை உற்பத்தி செய்யுது. அதே விதையை உடைச்சிட்டிங்கன்னா இன்னொரு உயிரை உற்பத்தி பண்ணாது. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு ஆற்றல் அதில் இருக்குது தானே. அப்போ ரெண்டு அமைப்பு இருக்குது. இப்போ நம்மளே இருக்கிறோம், இந்த உடல் கண்ணுக்கு தெரியுது, ஆனால் அந்த உடலை இயக்கக்கூடிய உயிர் கண்ணுக்கு தெரியறதில்ல. அப்போ உடம்புல ரெண்டு வகையான இயக்கங்கள் இருக்கு. கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு இயக்கம், கண்ணுக்கு தெரியாத ஒரு இயக்கம். உயிர் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஏன்னா இருக்கிறனால தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் அது எங்க இருக்கு யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் எந்த ஒரு மருத்துவர்களும் கண்டுபிடிக்கல. அதே போல இந்த உடம்புக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா வெளியிருந்து பொருட்கள் மூலமும் நம்ம குணப்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரத்தில் இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி நம்ம குணப்படுத்திக்க முடியும். இந்த முத்திரைகள் செய்யறது மூலமா நம்ம உடம்புல வரக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும். இதை உங்களுக்கு ஒரு மூணு நாள் ஆன்லைன் வகுப்பா சொல்லித்தரோம். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய மூன்று தினங்கள் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு மூணு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. இந்த வகுப்பு உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா இயற்கை மருத்துவர் healer sukumar ஐயா உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித் தருவாங்க. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொண்டு உங்கள் உடம்புக்கு வரக்கூடிய நோய்களை மருந்து மாத்திரை தைலம் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே குணப்படுத்தக்கூடிய இந்த முறையை கற்றுக்கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.